வண்ணமின்றி போன பழைய நாட்கள், வழியில் தோன்றிய நினைவு காட்சிகள், வலியில் உரிய வண்ண காதல், முடிவில் மாறிய நிஜக்கதையாய் வந்து நிற்கும். தொலைந்து போன பூக்கள், சிலிர்த்து வந்த சொற்கள், சிரித்த முகம் ஒளிர்ந்தது, சிறைப்பட்ட கனவுகளின் நடுநிசியில். நான் தேடாத வழியில் நீ வந்தாய், நிஜமாக மாறாத கனவாக ஏன் போனாய்? நினைவாக இருந்த ஸ்பரிசங்கள் நேரில் உரைக்க காத்திருக்கின்றன. மீண்டும் பேசத் தயங்கும் உதடுகள், மௌனமாய் நிற்கும் இருஜோடி கண்கள், பொறுமையை சோதிக்கும் நேரங்களின் தருணங்களில் புதிதாய் பிறந்த உணர்வின் நிழல்கள். புரியாமல் போன பிழைகளை புனிதமாய் விட்டு விடுவோம். சிந்தனை தீண்டும் நிமிடங்களில் சில வார்த்தைகள் சிந்தையை மெலிதாக்கட்டும். சண்டையிட்டு பிரிந்த காதல் ஏறத்தாழ மறந்து போன நேரத்தில் எதிர்பாராமல் திரும்ப வரும் என்பதே பிரபஞ்ச காதல் விதி.